நம்ம
கலர் பண்ண போகிறோம்.
என் என்ன என்னதுக்கு கலர் பண்ண போகிறோம்? என்ன டிராயிங் இது?
ஃபுட் ஃபுட்க்கு கலர் பண்ண போகிறோம்.
சரி, இது என்ன ஃப்ரூட்?
ஆரஞ்சு.
சரி, ஆரஞ்சுக்கு கலர் பண்ண என்னென்ன வேணும்? இங்கே என்ன கலர் வரும்?
Orange, green, brown.
ah ah என்னது? ஆ, orange, green, brown.
Orange, green, brown.
Very good.
Green.
சரி, இங்கே ஆரஞ்சு எங்கே வரும்? ஆரஞ்சு எங்கே வரும்? Very good. Colour பண்ணலாமா?
Colour பண்ணலாம்.
ஓகே, ரெடியா? ஆ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஆ, நல்லா டிப் பண்ணு. ம் ம் சூப்பர்டா. ம்
அதில் கலர் பண்ணணும்.
ஆ, ஆரஞ்சுன்னா ஆரஞ்சு மட்டும்தான் பண்ணணும். ம் ம் வெரி குட்.
வெளியில வரக்கூடாது.
ம் ஒரே இடத்துல அழுத்தி அடிச்சு அடிக்கக்கூடாது. ஒரே இடத்துல அடிச்சேன்னா என்னாகும்? பேப்பர் கிழிஞ்சிரும். சரியா? ம் ம் டிப் பண்ணிக்கோ, டிப் பண்ணிக்கோ. ம் டிப் பண்ணிக்கோங்க. ம் இந்த இருக்குல்ல.
என்னம்மா வர மாட்டேங்குது?
ஆ ம் ம் வெரி குட், சூப்பர். மேலெல்லாம் வரக்கூடாது, இந்த ஃப்ரூட்குள்ளே தான் இருக்கணும், இங்கே வரக்கூடாது. ஓகே. ம் ம் சூப்பர். பத்தலை பாரு. ஆ ம் வெளியில் வரக்கூடாது, வெளியே வரக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது ரொம்ப.
எப்ப வருது?
ம் இங்கெல்லாம் அடிக்கல, இங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்கு பாரு, ஆரஞ்சாக மாற்று. Very good. ஆ, வெளியில் வரக்கூடாது. ம் சூப்பர் சூப்பர். ம் very good, very good Ammu, சூப்பர்டா, very good. சரி, இந்த இங்கே இங்கெல்லாம் ஒயிட்டாக இருக்கு பாரு, இங்கெல்லாம் ஆரஞ்சாக மாற்று. ம் டிப் பண்ணிக்கோ. வெளியில் வெளியில் வருது, வெளியில் வருது, டிப் பண்ணிக்கோ. ஆஹா, வெளியில் வரக்கூடாது. நோ நோ நோ. ம் பண்ணிக்கோ. ஆ, very good, super, very good, super. A finish finished. Very good, very good, super. போதும் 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 போதும், ஷேப்பே மாறிடும். போதும் போதும் போதும், ஸ்டாப்னு சொல்லிட்டேன் அம்மா.
அங்கிட்டு ஒயிட்டா இருக்குல்ல, அதனால
ஒயிட்டாக இருக்கா? சரி, okay okay okay. Ah, okay, done, super.
Ten.
Okay, ah next லீஃப்க்கு என்ன கலர் வரும்?
லீஃப்க்கு கிரீன் வரும்.
க்ரீன் வரும். சரி, அதை அதுலேயே வச்சுடு, அதிலே வச்சுடு. ஸ்க்ரப் ஒரு பீஸ் எடுத்துக்கோ. ம் க்ரீன் எங்கே இருக்குது? Very good.
அது
Ah, yeah, no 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 no. Leaf எங்கே இருக்குது? லீஃப்
லீஃப்.
அது
ஆ ஆ லீஃப் அங்கே தானே இருக்குது. அப்போ நீ இங்கே எடுக்கிற. ஆ, லீஃப் கடி.
அது
ம் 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 வெரி குட். கரெக்டாக பண்ண. ஆ, சூப்பர். ம், ஓகே. இன்னொரு லீஃப்க்கு. ம், வெரி குட், வெரி குட். நல்லா இன்னும் நல்லா டிப் டிப் பண்ணிக்கோ. இன்னும் இன்னும் கலர் கலர் இன்னும் நல்லா இது பண்ணிக்கோ. திக்காக வரல பாரு. லைட்டாக நல்லா இது பண்ணிக்கோ. ஆ, லைட்டாக. ஆ ஆ super. Ah, okay okay. Stop stop stop. போதும் போதும் போதும். ஆ, போதும் போதும்.
உங்ககிட்ட ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குல்ல.
ஆ, ஓகே, போதும். ஆ, இங்கே என்ன கலர் வரணும் நீ சொல்லு. இங்கே என்ன கலர் வந்திருக்கணும்?
கிரீன்.
டேய், இதுக்கு தான் க்ரீன். இதுக்கு என்ன கலர் வந்திருக்கணும்? இதுக்கு என்ன கலர் வரும்? அம்மா சொல்லி கொடுத்துருக்கேன்ல.
கம்பி.
ப்ரௌன் தானே வரணும்.
வந்தா வரும்.
ஆ, ப்ரௌன் பண்ணாமல் நீ க்ரீன் கொடுத்துட்டா?
அப்பான் பண்ணணும்.
<laughs> சரி, பண்ணு. ம், கரெக்டாக பண்ணு. ஆ ஆ வெரி குட், சூப்பர். ஏய், சூப்பர் சொல்லு. சூப்பர். வச்சிரு வச்சிரு, அதுலேயே வச்சிரு, அதுலேயே வச்சிரு.
ஆப்பிள்மா, ஆப்பிள் வரும்.
ஆ, ஆப்பிள் இல்லைடா, இது ஆரஞ்சு தான்டா. ஆப்பிளாக மாறிடுச்சு. Okay, super super, very good.
கிட்ட பாரு.
Hey,
நம்ம நம்ம ஏ ஆப்பிள் தெரியுமா?
ஆப்பிள் இல்லைடா, இது ஆரஞ்சுடா.
இல்லை, நாம நம்ம ஆப்பிள் வரையுமாமா?
ஓ, ஆப்பிள் அடுத்து. சரி, ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரையலாம். Okay okay, bye bye.
By.